வைஷ்ணவின்ற ஒரு நபர் வந்து தொடர்ச்சி அவங்க தலைவர் மேலேயும் புகார் கொடுத்துருக்காங்க, உங்க கட்சியில இருக்கிறவங்க தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றா.
அதாவது இன்டர்வியூ எடுக்க கூப்பிட்டீங்க, ஒரு ஆக்கப்பூர்வமா பயனுள்ள எங்க கட்சி தொடர்பா ஏதாவது நீங்க ஒரு நேர்காணல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன்.
ஏய் சொல்லி வை, ரொம்ப இன்சல்ட்டிங்கா பேசுறான்.
சில ஃபேஸ்க்கு அவ்வளவுதான் மதிப்பு.
அந்த சகோதரி வந்து புகார் கொடுத்துருக்காங்கல்ல, கட்சியில இருந்து அவதூறா பேசுறாங்க அப்படின்றாங்களே. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்ற ஒரு நபர் இருக்கிறார், உங்களுக்கு தெரியுமா?
நீ ஓத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்ததுதான் கபடி கப்பால்.
வைகை அடியில எப்படி காத்தடிக்கும்? இவன் திருமணம் ஒண்ணு அந்த தக்கெல்லாம் இவன் சூத்துல அடிக்குது.
தலைமை கழக பேச்சாளர்னு சொல்லுவாங்க. அவர் என்ன திருக்குறள் பேசுறாரா, இல்ல பகவத்கீதை வசனங்கள் பேசிட்டு இருக்காரா, இல்ல பைபிள்ல இருக்கிற வசனங்கள் பேசுறாரா, இல்ல குரான்ல இருக்கிற வசனங்கள் பேசுறாரா?
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
அவ்வளவு கேவலமாக அயோக்கியத்தனமாக அந்த நபர் பேசியிருக்கிறார். கட்சியில பொறுப்புல இருக்கிறார். இது குறித்து வைஷ்ணவி அவர்கள் வாய் திறந்து பேசுவாங்களா?
பேச்சு ஜெயிக்க முடியாது, பேசாம இன்னைக்கு நம்ம மௌன விரதம் சொல்லிட வேண்டியதா.
சொன்னா அது எப்படி மௌன விரதம் ஆகும்?
திமுக கூட்டணியில் இருக்கின்ற திரு வேல்முருகன் அவர்கள் பெண் பிள்ளைகளை குறித்து மிகவும் ஆபாசமாக கீழ்த்தரமாக பேசினாரா இல்லையா? அப்ப அந்த சகோதரி வைஷ்ணவி கோமால இருந்தாங்களா?
கட்சிக்காக தான் அவங்க பிரச்சாரம் பண்ணாங்க, உங்க கட்சிக்காக பல பேட்டிகள் கொடுத்தாங்க, அப்பெல்லாம் அவங்க சரியா இருந்தாங்க. இப்ப வந்து விளம்பரம் தேடுறாங்கன்றது.
அவங்க பேட்டி கொடுக்கும் போதும் போராட்டம் பண்ணும் போதும் ஏதாவது ஒரு இடத்தில் தமிழக வெற்றி கழகம் தடுத்ததா?
அடிக்கிறாங்கன்னு தெரியுது இல்ல, பாத்ரா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா.
இப்ப ஏதாவது ஒண்ணு எதிர்பார்த்து நீங்க வர்றீங்க, உங்களுக்கான பதவி கிடைக்கவில்லை என்பதற்காக எங்கள் மீது அவதூறை அள்ளி இறைப்பது என்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா.
அந்த சகோதரி நாங்க வாழ்த்துறோம், நீங்க அரசியல்ல பெரிய இடத்துக்கு வாங்க, நல்ல இடத்துக்கு வாங்க. ஏங்க அதாவது வேஸ்ட்டுங்க. நீங்க நீங்க கேட்கிற கேள்வி எல்லாமே வேஸ்ட்.
வேஸ்ட் ஆவாக்கு டைம் ஏஞ்சி வேலைக்கு போ, எல்லாம் கேட்டு வேஸ்ட். வேலையை பாருங்க, எல்லாம் கிளம்பு கிளம்பு.
இந்த ஆதாயம் கிடைக்கவில்லை என்பதற்காக போயிட்டாங்க. போயிட்டு வெளியில நின்று அவதூறா பேசுறாங்க, பொய்களை பேசுறாங்க. இதுக்கு உட்காந்து நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
இவன் திருந்த மாட்டான் திருந்த மாட்டான் எத்தனோடா சொல்றது? இதுக்கு அப்புறமே கூட நம்ம சாவகாசம் வச்சுட்டோம், நம்ம பாலிசியே வேஸ்ட் ஆயிடும்.
ஏன் அந்த ஒரு வருஷமாக பேசாதவர் திடீரென்று இப்ப பேசுறாரு? அப்ப திமுகவினரிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு பேசுறாரா?
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய்
இருநூறு.
அப்ப அந்த எதிர்பார்ப்பு சரியாக அமையவில்லை என்பதற்காக பத்தோட பதினொன்னு அத்தோட நானும் ஒண்ணு என்று திமுகவினுடைய கைகூலி போட்டு அவர் செயல்படுறார்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
தமிழக வெற்றி கழகத்துக்காக, வெற்றி தலைவர் தளபதிக்காக இரவு பகல் பாராமல் உழைப்பதற்காக கோடிக்கணக்கான தோழர்கள் இருக்கிறாங்க.
என்ன புடிச்ச அவ்வளவு கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
இவங்கெல்லாம் தூசிங்க. அவர்கள் வந்து ஏதோ பெரிய தியாகி போல வந்து நீங்க அவர்களுக்காக கேள்வி கேட்கறீங்களா, அது வந்து அது எனக்கு சிரிப்பு வருதுன்ற, அது வந்து அது எனக்கு சிரிப்பு வருதுன்ற.
ஏய், சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், சிரிப்பு போலீஸ்ங்கிற.
திமுகவினுடைய ஐடி விங்கும் கைக்கூலிகளும் வாயை வாடகைக்கு விடக்கூடியவர்களும் போலியாக சித்தரித்து எதிராக வன்மத்தை கக்கினார்கள்.
சொல்ற கக்குனா சொல்றேன் கக்கியாச்சா வன்மம்?
என்ன
வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல், எங்களுக்கும் கெடுதல்.
எங்களுடைய வளர்ச்சியை பிடிக்காதவர்கள், எங்களுடைய வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் வன்மத்தின் அடிப்படையில, காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில இது போன்று செயல்படுறாங்க.
டாக்டர் கூட வாங்குவீங்க, ஆல் இந்தியா ரேஞ்ச்க்கு ஃபேமஸ் ஆவீங்க. லைஃப் லைனும் ஹார்ட் லைனும் சேராம இருக்கிறது ரொம்ப ரேர்.
அப்ப இப்படி செயல்படும் போதே உங்களுக்கு தெரியலையா நாங்க எவ்வளவு தூரம் வளர்ந்து போயிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரியலையா?
பயப்படுறாங்கன்றீங்களா?
உண்மையா உறுதியாக பயப்படுறாங்க.
அந்த பயம் இருக்கணும்டா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சியாக தமிழக வெற்றி கழகம் தான் இருக்க போகுது.
இல்ல,
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக எங்க தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான் இருக்க போறார்.
ஆனா அந்த கூட்டம் வாக்குகளா மாறுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப தாவேக்கால வாக்குகளா மாறுமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா அவர்களுக்காக கூட்டம் கூடியதா இல்லையா?
ஒரு பேரு, மூணே எழுத்து தான். அந்த மூணு எழுத்து வெறும் பேர் இல்ல, அது ஒரு பிராண்டு, அண்ணா அப்படின்ற பிராண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல மக்கள் தலைவர் ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு கூட்டம் கூடியதா இல்லையா?
உன்னால முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய். இப்படிப்பட்ட ஏழைங்க சிரிப்புல தான் நாம இறைவனையே காண முடியும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுக்காக கூட்டம் கூடும். அந்த கூட்டம் எல்லாம் வாக்காக மாறும்.
Nineteen sixty seven and nineteen seventy seven அது மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸும் அமைய போகுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் களத்துல நாங்க சந்திக்க போறோம், மக்களை சந்திக்க போறோம், மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட போறாங்க. இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, ஒரு எட்டு மாசம் வெயிட் பண்ண மாட்டேன்றீங்களா?
I'm waiting.
Wait பண்றான், நான் நேர்ல வரேன்டா.
ரசிகர்களா மட்டும் வந்துட்டா போதுமான்னு கேக்குறேன் நான். வாக்காளர்களா
ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஓட்டு யாரு போட்டா?
ஆப்வியஸா
அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு ஓட்டு யாரு போட்டா? அவர்களை ரசித்தவர்கள் தானே ஓட்டு போட்டாங்க.
கடையில இருக்க பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்?
எங்க அண்ணன் விஜய் அவர்களுக்காக கூடிய கூட்டம், எங்க கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்காக கூடிய கூட்டம், கோட்டருக்கோ கோழி பிரியாணிக்கோ காசுக்கோ கூடிய கூட்டம் கிடையாது. விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு பொய்யான பிம்பத்தை இந்த திமுக கைகூலிகள் கட்டமைத்ததோ அதே போன்று கட்டமைக்க முயற்சி செய்கிறார்கள்.
கண்டு விட்டாளுங்க.
சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சமூக வலைதளம் வாயிலாக வீழ்த்தியது போன்று எங்களை வீழ்த்தி விடலாம் என்று தயவு செய்து திமுக முயற்சி செய்ய வேண்டாம். உங்க கனவு ஒருபொழுதும் பலிக்காது.
இதெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது, வேற யார்கிட்டயாவது தான்.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
அமைச்சர் தங்கம் தென்னரசு நேத்து என்னங்க சொன்னாரு? மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருவது பெருமைன்னாரு. இது ஐடியாலஜா? என்ன பெருமை? நீங்க தான் எதிர்கட்சியா இருக்கும்போது கோ பேக் மோடின்னு கருப்பு பலூன் பறக்க விட்டீங்களா இல்லையா?
அது வேற வாயி, இது நார வாயி.
நீங்க கேட்ட கல்வி வளர்ச்சி நிதி ரெண்டாயிரம் கோடியை மோடி அவர்கள் கொடுத்துட்டாரா? கச்சத்தீவை மோடி அவர்கள் மீட்டு கொடுத்துட்டாரா? நீட் தேர்வை ரத்து செஞ்சுட்டாரா? காவிரி பிரச்சனையை தீர்த்துட்டாரா?
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு. பிச்சைக்காரன் நாயே. இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுது. சமூக நீதினா ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவரை பொது தொகுதியில் நிறுத்திய வரலாறு திமுக இருக்கா? சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு இருக்காங்க?
கடல்லே இல்லையா?
இல்ல, நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
எல்லா தாய்மார்களுக்கும் குடும்ப தலைவிக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னதுனாலதான் தாய்மார்கள் திமுக ஓட்டு போட்டாங்க. சொன்ன வாக்குறுதி நீங்க நிறைவேற்றினீங்களா?
நாங்களே எவ்வளவு கான்ல இருக்கிறோம் தெரியுமா? போங்க சார்.
ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதுதான் உண்மையான உண்மையான ஐடியாலஜி, சரிங்களா?
நீங்க நிறைய பேர்கிட்ட இல்லாத ஒரு கெட்ட பழக்கம் என்கிட்ட இருக்குது சார், சொன்ன வார்த்தையை காப்பாத்துறது.
ஆணவ படுகொலை தடுப்பதற்கு தனி சட்டம் கொண்டு வரணும்னு சொன்னீங்கல்ல, கொண்டு வந்துட்டீங்களா? நாலரை வருஷம் ஆக போகுது, எங்க கொண்டு வந்திருக்கிறீங்க?
நல்ல கேள்வி. அடுத்த கேள்வி.
ஏமாத்தணும்னா ஒருத்தருடைய ஆசையை தூண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துல டைலாக் வருமே, அதே போன்ற ஐயா ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் பிரச்சாரத்துல ஆசையை தூண்டிருக்காரு.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும். அதான் பேசிக் ரூல்.
எங்க ஐடியாலஜி வாரு? மோடி அவர்களே welcome பண்றாங்க திமுக.
ஏன் ஒரு பிரதமர் welcome பண்ணக்கூடாதா?
ஏன் இதை தானே எடப்பாடி பண்ணாரு ஆளுங்கட்சியா இருக்கும்போது. அப்ப எடப்பாடிக்கு ஒண்ணு உங்களுக்கு ஒண்ணா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன்.
எங்கங்க யாரு காதலுங்க நீங்க பூ சுத்துறீங்க? தமிழ்நாட்டு மக்கள் இழிச்சவாயர்களா? தமிழ்நாட்டு மக்கள் ஏமாளிகள் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
இந்த மாதிரிலாம் வேணாப்பா, அப்பா காது குத்திட்டாங்கப்பா, இங்க பாருப்பா.
அதனாலதான் தமிழக வெற்றி கழகம் எங்கு கூட்டம் நடத்தினாலும் தமிழ்நாடு முழுவதும் தன்னெழுச்சியாக மக்கள் ஏன் கூடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுதா?
என்ன கூட்டம், என்ன கூட்டம்டா! ஆந்திராவும் தமிழ்நாடும் சேர்ந்துலடா நிக்குது.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அண்ணன் விஜய் அவர்கள். மக்கள் விரும்புவதால் தான் நாங்க அதை சொல்றோம்.
நம்மளால கண்டிப்பா ஜெயிக்க முடியும். Love you too.
Loosa Pa Nee.